தைராய்டு டிசார்டர்ஸை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி தைராய்டு கிளாண்டை பத்தி தெரிஞ்சுக்க வேண்டியது ரொம்ப இம்பார்ட்டன்ட். தைராய்டு கிளாண்ட் அப்படின்னு சொல்றது வந்து ஒரு பட்டர்ஃபிளை ஷேப்டா இருக்கக்கூடிய கிளாண்ட். அது நம்மளோட கழுத்து பகுதியில முன்புறமா அது இருக்கு. இதோட மெயின் வேலை என்னன்னு பாத்தீங்கன்னா தைராய்டு ஹார்மோனை உற்பத்தி பண்றது மட்டும்தான். அண்ட் இந்த தைராய்டு ஹார்மோன் அது எதை உற்பத்தி பண்ணுது அப்படின்னா டி ஃபோர் டி த்ரீ அப்படின்னு சொல்லக்கூடிய ஹார்மோனை அது உற்பத்தி பண்ணுது. இந்த டி ஃபோர் டி த்ரீ உற்பத்தி பண்ற தைராய்டு கிளாண்டை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய கிளாண்ட் பேர் தான் பிட்யூட்ரின்னு சொல்லக்கூடிய கிளாண்டு. அது வந்து தைராய்டு ஸ்டிமுலேட்டிங் ஹார்மோன் அப்படின்னு சொல்லுவோம். டிஎஸ்ஹெச்ன்னு சொல்ற ஹார்மோனை அது உற்பத்தி பண்ணுது. ஸோ அந்த டிஎஸ்ஹெச் தான் எவ்வளோ தைராய்டு ஹார்மோன் உற்பத்தி பண்ணணும் அப்படிங்கிறத நிர்ணயிக்கிறது. ஸோ இப்போ இந்த தைராய்டை பொறுத்த வரைக்கும் ரெண்டு வகையான ப்ராப்ளம்ஸ் ஏற்படலாம். ஒன்னோடது பேரு hypothyroidism அல்லது தைராய்டு ஹார்மோன் டிஃபிஷியன்சின்னு சொல்லுவோம். இன்னொரு வகையான ப்ராப்ளம் பேரு hyperthyroidism, அதாவது தைராய்டு ஹார்மோன் எக்ஸஸ்ன்னு சொல்லுவோம். ஸோ இந்த hypothyroidism அப்படின்னா என்ன அப்படின்னா அந்த தைராய்டு கிளாண்ட் ரொம்ப இன்ஆக்டிவா இருக்கு, இல்லை கம்மியா வேலை செய்யுது, அதனால தைராய்டு ஹார்மோன் ப்ரொடக்ஷன் கம்மியாகுது. hyperthyroidism அப்படின்னா என்னன்னு பாத்தீங்கன்னா தைராய்டு கிளாண்ட் அதிகமா வேலை செய்யுது, ஸோ அளவுக்கு மீறி தைராய்டு ஹார்மோன் லெவல் உற்பத்தி ஆகுது. ஸோ இந்த மாதிரி தைராய்டு டிசார்டர்ஸ் அப்படிங்கிறது வந்து முன்னாடி ரொம்ப காமனா இல்லாட்ட கூட இப்ப அது ரொம்ப காமனா இருக்கு. அதாவது நீங்க நம்பர்ஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட நாற்பது மில்லியன் பீப்புளுக்கு நம்ம கண்ட்ரியில மட்டுமே தைராய்டு ப்ராப்ளம் இருக்குன்னு சொல்றாங்க. இது based on National Family Health Survey one in ten people have thyroid problem அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இது தெரிஞ்சுக்க வேண்டியது மிக மிக அவசியம். ஏன்னா it has become a very common problem. Thyroid டிசார்டரை பொறுத்த வரைக்கும் என்ன காரணத்தினால வருது அப்படிங்கறத நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ நான் சொன்ன மாதிரி we have hypothyroidism or thyroid hormone deficiency, and we also have hyperthyroidism which is thyroid hormone excess. So இப்போ hypothyroidism எதனால வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா மோஸ்ட் காமன் ரீசன் நம்ம சொல்றது வந்து ஆட்டோ இம்யூனிட்டின்னு சொல்லுவோம். இம்யூனிட்டிங்கிற வார்த்தையை எல்லாரும் கேள்விப்பட்டிருப்பீங்க. இம்யூனிட்டிங்கிறது வந்து என்னன்னா ஒரு பாக்டீரியல் இன்ஃபெக்ஷனோ இல்ல ஒரு வைரல் வைரஸ் கிருமியோ நம்ம பாடிக்குள்ள வந்தா நம்ம பாடியோட டிஃபென்ஸ் மெக்கானிசம் அதுக்கு அகேன்ஸ்டா வேலை செஞ்சு அந்த கிருமியை அழிச்சு அந்த இன்ஃபெக்ஷனை கண்ட்ரோல் பண்ணுது. ஆட்டோ இம்யூனிட்டின்னு நம்ம சொல்றது வந்து அந்த தைராய்டு கிளாண்டோட தைராய்டு கிளாண்டையே நம்ம பாடி வந்து வெளியில இருந்து வந்த ஒரு கிருமி மாதிரி அதை பாக்குது, அதுக்கு அகேன்ஸ்டா அது வேலை செய்யுது. ஸோ அந்த ஆன்டிபாடிஸை தைராய்டு கிளாண்டுக்கே எதிர்த்து நம்ம பாடி உண்டு பண்றதுனால அந்த தைராய்டு கிளாண்ட் கொஞ்சம் டேமேஜ் ஆகுது. அந்த டேமேஜ் ஆகுறதுனால வரக்கூடியதுதான் இந்த thyroid hormone deficiency. Apart from இந்த ஆட்டோ இம்யூன் டிசீஸ் தவிர அயோடின் டிஃபிஷியன்சி, இல்ல தைராய்டு கிளாண்ட்ல பண்ணக்கூடிய சர்ஜரி, இல்ல சில மருந்துகள் நம்ம ஹார்ட்டுக்கு எடுக்கக்கூடிய அமியோடரோன்ற மருந்து, இல்ல நம்ம இந்த மனநிலை ட்ரீட்மெண்ட்டுக்காக எடுக்கக்கூடிய லித்தியம்ங்கிற மருந்து, சில ஹெப்படைட்டிஸ் வைரஸ் இன்ஃபெக்ஷனுக்காக கொடுக்கக்கூடிய இன்டர்ஃபெரான் ஆல்பா, இந்த மாதிரி சில மருந்துகளும் தைராய்டு ஹார்மோனை குறைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப important. On the other hand hyperthyroidism வர்றதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பாத்தீங்கன்னா இதே ஆட்டோ இம்யூனிட்டி வேற டைப் ஆஃப் ஆன்டிபாடியை உற்பத்தி பண்ணும்போது hyperthyroidism or thyroid hormone excess ஏற்படுது. ஸோ இதை நம்ம கிரேவ்ஸ் டிசீஸ் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். Apart from this auto immunity, தைராய்டுல வரக்கூடிய கட்டிகள் இல்ல தைராய்டைட்டிஸ்ன்னு சொல்லுவோம், தைராய்டுல வரக்கூடிய சில இன்ஃபெக்ஷன்ஸ் நாளையும் தைராய்டு ஹார்மோன் லெவல் அதிகமாகலாம். சில பேருக்கு இந்த சிடி ஸ்கேன்ல எடுக்கிறதுக்காக கொடுக்கக்கூடிய கான்ட்ராஸ்ட்னால கூட தைராய்டு ஹார்மோன் லெவல் அதிகமாகவும் வாய்ப்பும் இருக்கு. ஸோ இதெல்லாம் தான் காமனா ஹைப்போ தைராய்டிசமும் ஹைப்பர் தைராய்டிசமும் வரக்கூடிய காரணங்கள். தைராய்டு ப்ராப்ளம் இருக்கா இல்லையா அப்படின்றது தெரிஞ்சுக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா அதுக்கு ஏத்த ட்ரீட்மெண்ட் எடுக்கும் போதுதான் இது வந்து பெட்டர் ஆகும். ஸோ பொதுவா பாத்தீங்கன்னா up to thirty to forty percent of பேஷண்ட்ஸ்க்கு தைராய்டு problem இருக்கிறதே தெரியாது. ஏன்னா அவங்களுக்குன்னு ஸ்பெசிஃபிக்கா சிம்டம்ஸ் எதுவும் இருக்காது. ஜஸ்ட் லைக் எனிபடி எல்ஸ் அவங்களும் நார்மலா தங்கள் வேலைகளை பார்த்துட்டு இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கிற பாப்புலேஷனுக்கு வந்து அன்லஸ் தைராய்டு பிளட் டெஸ்ட்டை போய் அவங்க லேப்ல டெஸ்ட் பண்ணால் ஒழிய தைராய்டு ப்ராப்ளம் இருக்கிறது கண்டுபிடிக்கப்பட முடியாது. But on the other hand, நீங்க தைராய்டு ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு சில சிம்டம்ஸ் இருக்கிறது மூலமா தைராய்டு ப்ராப்ளம் இருக்குமா அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஸோ ஹைப்போ தைராய்டிசம்ல பாத்தீங்கன்னா பொதுவாகவே நெக்ல ஸ்வெல்லிங் இருக்கும், அந்த தைராய்டு கிளாண்ட் கொஞ்சம் வீக்கம் கொடுத்துருக்கும், அதை வச்சு கண்டுபிடிக்கலாம். வாய்ஸ் கொஞ்சம் ஹோர்ஸா இருக்கும், கரகரன்னு வாய்ஸ் இருக்கும், கொஞ்சம் வெயிட் கெயின் இருக்கலாம், கான்ஸ்டிபேஷன் இருக்கலாம், ரொம்ப டயர்டா எப்பவும் ஃபெட்டிகா ஃபீல் பண்ணலாம், ஸ்கின்லாம் ட்ரை ஆகலாம், பெண்களுக்கு மாதவிடாய் ரொம்ப எக்ஸசிவ் பிளட் ஃப்ளோ ஆகலாம், எஸ்பெஷலி பிரெக்னன்சி பிளான் பண்றவங்களுக்கு பிரெக்னன்சி டிலே ஆகலாம், இன்ஃபர்டிலிட்டி ப்ராப்ளம் வரலாம், அண்ட் ஈவன் டிப்ரெஷன் கூட வரலாம். அண்ட் நீங்க ஓல்டர் பீப்புளுக்கு பாத்தீங்கன்னா மெமரி லாஸ்ன்னு சொல்லுவோம், அதாவது ஞாபக சக்தி வந்து ரொம்ப கம்மியாகிறதும் ரொம்ப காமனா பார்க்கலாம். ஹைப்பர் தைராய்டிசம்ல இதுக்கெல்லாம் அப்படியே ஆப்போசிட்டா இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், ரொம்ப வெயிட் லாஸ் ஆவாங்க, அவங்களால சூடு தாங்கவே முடியாது, எப்போதும் வேர்த்து கொட்டிக்கிட்டே இருக்கும், ஃபேன் கடியில ஏசி கடியில உட்காரும் போது கூட வேர்த்து கொட்டிக்கிட்டே இருக்கும், கை நடுக்கம் வர்றது, படபடன்னு நெஞ்சு அடிச்சுக்கிறது, ஹார்ட் ஃபெயிலியர், ஸ்ட்ரோக், தூக்கம் இல்லாம இருக்கிறது, பெண்களுக்கு அகைன் ஃபர்டிலிட்டி ப்ராப்ளம்ஸ், இதெல்லாமும் ஹைப்பர் தைராய்டிசம்ல வரும். ஸோ இந்த மாதிரி சிம்டம்ஸ் ஏதாவது இருந்ததுன்னா, இல்ல சிம்டம்ஸே இல்லை அப்படின்னா இருந்தா கூட, பெண்களா இருந்தாலோ இல்ல ஃபேமிலியில யாருக்காவது தைராய்டு ப்ராப்ளம் இருந்தாலோ, இல்ல இந்த நான் சொன்ன மாதிரி periods problem, fertility related issues இருக்கு அப்படிங்கிறதா இருந்தா நிச்சயம் தைராய்டு டெஸ்ட் பண்ணிக்க வேண்டியது இம்பார்ட்டன்ட். தைராய்டை பொறுத்த வரைக்கும் நான் சொன்ன மாதிரி ரொம்ப increasing number of people with thyroid problems நம்ம பாக்குறோம். இது மெயினா என்னன்னா நம்ம நிறைய டெஸ்ட் பண்ண பண்ண நம்ம நிறைய பேரை நம்ம ஐடென்டிஃபை பண்றோம். முக்கியமான ரிஸ்க் ஃபேக்டர் என்னன்னு பாத்தீங்க அப்படின்னா ஜெனட்டிக், அதாவது சில ஃபேமிலிஸ்ல தைராய்டு ஹார்மோனோட ப்ராப்ளம்ஸ் ரொம்ப காமனா இருக்கு. ஸோ அதனால தான் நான் சொன்னேன் ஃபேமிலியில யாருக்காவது தைராய்டு ப்ராப்ளம் இருந்ததுன்னா நிச்சயமா தைராய்டு பிளட் டெஸ்ட் பண்ணிக்கணும் அப்படிங்கிறது. ரெண்டாவது பெண்கள். பெண்களுக்கு அட்லீஸ்ட் டென் டைம்ஸ் அதிக ரிஸ்க் இருக்கு ஆண்களை கம்பேர் பண்ணும்போது தைராய்டு ஹார்மோன் ப்ராப்ளம் வர்றதுக்கு. ஸோ பெண்களா இருக்கும்போது especially when they have any symptoms thyroid test பண்ணிக்க வேண்டியது ரொம்ப இம்பார்ட்டன்ட்.
இன் மூணாவது ரிஸ்க் ஃபேக்டர் வந்து பாத்தீங்கன்னா ஏஜ். வயசு ஆக ஆக தைராய்டு ப்ராப்ளம் வர்றதுக்கான சான்சஸ் அதிகமா இருக்கு. இது போக நான் சொன்ன மாதிரி இந்த மருந்துகள் எடுக்கிறதோ, இல்ல தைராய்டு சர்ஜரி அண்டர்கோ பண்றவங்களோ, இல்ல கழுத்து பகுதியிலேயே ரேடியேஷன் தெரப்பி, அதாவது இப்ப சிலருக்கு வந்து டங்ல கேன்சர் இருக்கும், நெக்ல கேன்சர் இருக்கும், பிரஸ்ட் கேன்சர் இருக்கும், அதுக்காக ரேடியோ தெரப்பி எடுக்கிறவங்க அவங்களுக்கும் தைராய்டு ஹார்மோன் குறைஞ்சு போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ இந்த மாதிரி ரிஸ்க் இருக்கிறவங்க எல்லாருமே தைராய்டு பிளட் டெஸ்ட்டை பண்ணிக்க வேண்டியது ரொம்ப இம்பார்ட்டன்ட். தைராய்டு கிளாண்டுங்கிறது ரொம்ப சின்ன கிளாண்ட். பேசிக்லி அது பிப்டீன் கிராம்ஸ் கூட இருக்காது வெயிட் படி நீங்க பாத்தீங்கன்னா. பட் it's a mighty ரெகுலேட்டர்னு சொல்லுவோம். அதாவது சைஸ் சின்னதா இருந்தா கூட it has the whole பாடியோட கண்ட்ரோலும் அது அதுகிட்ட இருக்கு. ஸோ கிட்டத்தட்ட எலக்ட்ரிசிட்டி மாதிரி வச்சுக்கோங்களேன். எலக்ட்ரிசிட்டி அப்படிங்கிறது வந்து நமக்கு மெனி டைம்ஸ் அது இருக்கும்போது அதோட அருமை தெரியாது. கரண்ட் பவர் கட் ஆஃப் ஆனா மட்டும்தான் அதோட இம்பார்ட்டன்ஸ் நமக்கு தெரியும். ஆஹா இது இல்லையே அப்படிங்கிற ஒரு அர்த்தம் நமக்கு கஷ்டம் வரும். அதே மாதிரிதான் தைராய்டு கிளாண்ட். அது நார்மலா ஃபங்க்ஷன் ஆகிற வரைக்கும், அது நார்மலா ஹார்மோன் ப்ரொடியூஸ் பண்ற வரைக்கும் அதோட அருமை நமக்கு தெரிய மாட்டேங்குது. பட் ஒன்ஸ் அந்த தைராய்டு ஹார்மோன் லெவல் குறைஞ்சாலோ இல்ல கூடுனாலோ அப்ப அதோட இம்பாக்ட் வந்து எவ்ரி செல் இந்த பாடி, நம்ம பாடியில இருக்க ஒவ்வொரு அணுக்களுக்கும் அதோட பாதிப்பு ஏற்படுது. ஸோ முக்கியமா நீங்க பாத்தீங்க அப்படின்னா நான் சொன்ன மாதிரி இந்த சிம்டம்ஸ் எல்லாம் இருக்கும்போது அவங்களோட எனர்ஜி லெவல்ஸ் ரொம்ப குறையும். அவங்களோட பேசிக் மெட்டபாலிசம், அதாவது ஒரு நார்மல் ஆக்டிவிட்டியை செய்யறது, அவங்களோட கிளாரிட்டி ஆஃப் தாட்ல இருந்து ஆக்டிவா இருக்கிறதுல இருந்து எல்லாமே கொஞ்சம் பாதிக்கப்படலாம். வெயிட் கெயின் வரலாம், அதனால கொஞ்சம் பாதிப்பு ஏற்படலாம். எஸ்பெஷலி hyperthyroidism இருக்கிறவங்க ரொம்ப சிக்னிபிகண்டா வெயிட் குறைவாங்க. பத்து கிலோ, பதினஞ்சு கிலோ, இருபது கிலோலாம் குறையறவங்க கூட இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி அதை வந்து அவங்கள இம்பாக்ட் பண்ணலாம். மென்டல் Health இஷ்யூஸ், நான் சொன்ன மாதிரி டிப்ரெஷன், ஆங்ஸைட்டி இதெல்லாம் இருக்கும்போது அவங்களோட மென்டல் Health இஷ்யூஸ் அஃபெக்ட் ஆகும்போது அவங்களோட டெய்லி லைஃப் அது பாதிக்கும். அவங்க ஒர்க்லயும் சரி, ஃபேமிலிலையும் சரி, அவங்க பர்சனல் லைஃப்லயும் சரி. Depression again very important. Most important thing is brain ஃபாகிங்னு சொல்லுவாங்க. அதாவது கிளியரா திங்க் பண்ண முடியல, ஒரு மாதிரி மங்கலா, ஒரு ஒரு clear thoughts and decision making இல்லாம இருக்கிறது. ஓல்டர் பீப்புள் பாத்தீங்கன்னா சம்டைம்ஸ் இரிட்டபிலிட்டி, ஒண்ணுமில்லாததுக்கு ரொம்ப இரிட்டபிள் ஆகுறது, கோவப்படுறது, அவங்களோட ஹார்ட் ரேட் அதிகரிக்கும் போது ரொம்ப படபடப்பா ஆகுறது, இதெல்லாமே பேசிக்கா அவங்க லைஃப்ல அவங்க என்கவுண்டர் பண்ணக்கூடிய சிம்டம்ஸா இருக்கலாம். இது இல்லாம சைலண்டா ஏற்படக்கூடிய இம்பாக்ட் என்னெல்லாம் பாத்தீங்கன்னா கார்டியாக் ப்ராப்ளம், அதாவது ஹார்ட் ஃபெயிலியர் அவங்களுக்கு தெரியாமலே நடந்துட்டு இருக்கலாம். ரெண்டாவது போன், தைராய்டு ஹார்மோன்ங்கிறது போனுக்கு ரொம்ப எசென்ஷியலான ஒரு ஹார்மோன். ஸோ தைராய்டு ஹார்மோன் எக்ஸஸா இருக்கும்போது போன் ஸ்ட்ரென்த், போனோட டென்சிட்டின்னு சொல்லுவோம், அது ரொம்ப கம்மியாயிடும். ஸோ சம்டைம்ஸ் ஃப்ராக்சர் ஆனதுக்கு அப்புறம் தான் அவங்களுக்கு தைராய்டு ப்ராப்ளம் இருக்குங்கிறதே கண்டுபிடிக்கப்படும். ஸோ இந்த மாதிரி உள்ள விஷயங்கள்லாம் அவங்களோட டெய்லி லைஃபை ரொம்பவே இம்பாக்ட் பண்ணலாம். ஸோ அதனாலதான் தைராய்டை செக் பண்ணி அது கரெக்டா வைத்தியம் பண்ணிக்கணும் அப்படிங்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட்.
Thyroid disorder கியூரபிளா அப்படிங்கிற கேள்விக்கு வந்து ஆன்சர் வந்து எஸ்ன்னு சொல்லலாம், நோன்னு சொல்லலாம். சி பேசிக்கலி நீங்க பாத்தீங்கன்னா இப்ப ஒரு ஃபீவரோ காஃப் கோல்டோ ஒரு யூரின் இன்ஃபெக்ஷனோ நம்ம ட்ரீட் பண்ணி அதை நம்ம கியூர் பண்ணிடுறோம். பட் சில பிரச்சனைகள்ல பாத்தீங்கன்னா அதோட மெடிக்கேஷன்ஸ் எடுக்கும் போது அதை நம்ம வந்து கண்ட்ரோல்ல வச்சுக்கிறோம். ஃபார் எக்ஸாம்பிள் இப்ப நீங்க டயபெட்டிஸோ ஹைப்பர் டென்ஷனோ இல்ல கொலஸ்ட்ராலோ பாத்தீங்கன்னா மாத்திரைகள் போட்டு நம்மளோட லைஃப் ஸ்டைலை மாத்தி நம்ம வந்து அந்த ப்ராப்ளம் டிசீஸை நம்ம கண்ட்ரோல்ல வச்சுக்கிறோம். சிமிலர்லி தைராய்டை பொறுத்த வரைக்கும் ஹைப்போ தைராய்டிசம் பொறுத்த வரைக்கும் நீங்க பாத்தீங்கன்னா அதுக்கு நம்ம தைராய்டு ஹார்மோன் டிஃபிஷியன்சி இருக்கு அப்படிங்கறத நம்ம கண்டுபிடிச்சு அதுக்கு தைராய்டு சப்ளிமெண்ட் மாத்திரைகள் நம்ம கொடுக்கும் போது முக்காவாசி நேரம் almost ninety percent of the times அந்த மாத்திரையை தொடர்ந்து போட வேண்டிய அவசியம் இருக்கும். டென் பர்சன்ட் சான்ஸ் அந்த தைராய்டு கிளாண்ட் திருப்பி நார்மலா ஃபங்க்ஷன் பண்ண ஆரம்பிச்சு அதுக்கு மாத்திரைகள் அவசியம் இல்லாமலே அதால தன்னோட வேலையை செய்யறதுக்கு முடியறதுக்கான சான்ஸ். பட் இது ஜென்ரலி ரிமோட்டா இருக்கிறதுனால பொதுவா நம்ம கரெக்டா டயக்னோஸ் பண்ணி கரெக்டா மருந்துகள் கொடுத்தோம்னா தைராய்டு மாத்திரைகளை தொடர்ந்து போட வேண்டியிருக்கும் ஹைப்போ தைராய்டிசம்ல. ஆனா ஹைப்பர் தைராய்டிசம்ல சொல்லும் போது பொதுவா அந்த தைராய்டு ஹார்மோன் லெவலை குறைக்கிறதுக்காக மாத்திரைகள் தருவோம். அந்த மாத்திரை எடுக்கும் போது fifty to seventy percent chance அந்த ப்ராப்ளம் நல்லா சப்சைட் ஆகி நம்ம மாத்திரை நிறுத்துறதுக்கான chance. Twenty percent chance that it can come back again and நம்ம ட்ரீட்மெண்ட்டை கொஞ்சம் ப்ரொலாங் பண்ண வேண்டியிருக்கும், இல்லை வேற மொடாலிட்டிஸ் ஆஃப் ட்ரீட்மெண்ட் இருக்கும், ரேடியோ ஆக்டிவ் அயோடின்னு சொல்லுவோம், அந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் எடுக்கிறதுக்கு தேவைப்படலாம். பட் இதுதான் ஹைப்போ அண்ட் ஹைப்பர் தைராய்டிசமோட ஓவரால் ட்ரீட்மெண்ட். கியூர் ஆகுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கியூர் ஆகாது, especially hypothyroidism. But on treatment அவங்களோட லெவல்ஸை நார்மலா வைக்கும் போது we can give them a good normal quality of life. என்ன டைப் ஆஃப் thyroid disorder அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். ஏன்னா அதை பொறுத்து தான் நம்மளோட மேனேஜ்மெண்ட் வந்து வேரி ஆகும். ஸோ hypothyroidism அப்படின்னு இருக்கும்போது நம்ம சொன்ன மாதிரி அது தைராய்டு ஹார்மோன் டிஃபிஷியன்சி. ஸோ அப்படி இருக்கும் பட்சத்துல நம்ம தைராய்டு ஹார்மோன் சப்ளிமெண்ட் மாத்திரைகள் நம்ம தர வேண்டும். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நீங்க அயன் டிஃபிஷியன்சி இருக்கு, அனீமியா இருக்கு அப்படின்னா நம்ம எப்படி அயன் சப்ளிமெண்ட் கொடுப்போமோ அதே மாதிரி தைராய்டு ஹார்மோன் டிஃபிஷியன்சி வரும்போது நம்ம தைராய்டுக்கான சப்ளிமெண்ட் மாத்திரைகள் கொடுக்க வேண்டியது இருக்கும். ஸோ அப்படி இருக்கும்போது லீவோ தைராக்சின் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அந்த லீவோ தைராக்சின்ங்கிறது எக்ஸாக்டா நம்ம பாடி என்ன தைராய்டு ஹார்மோனை ப்ரொடியூஸ் பண்ணுதோ அதே ஹார்மோனை தான் நம்ம டேப்லெட் வடிவில் நம்ம கொடுக்குறோம். ஸோ இந்த மாத்திரையை வந்து நம்ம morning empty stomach with water தான் நம்ம அதை மருந்து எடுத்துக்கணும். அட்லீஸ்ட் தேர்ட்டி மினிட்ஸ் கழிச்சு தான் காஃபியோ டீயோ பாலோ what ever it is thirty மினிட்ஸ்க்கு நம்ம வேற எதுவும் தண்ணி தவிர வேற எதுவும் நம்ம எடுத்துக்க கூடாது. இதை ரெகுலரா போட்டு நம்மளோட லெவலை கரெக்டா செக் பண்ணி டாக்டர் கரெக்டா விசிட் பண்ணோம்னா நம்மளோட லெவலை நார்மல்ல நம்ம மெயின்டைன் பண்ண முடியும். On the other hand, hyper தைராய்டிசம்ல பாத்தீங்கன்னா தைராய்டு ஹார்மோன் லெவல் அதிகமா இருக்கிறதுனால அதை குறைக்கிறதுக்காக சில மருந்துகள் நம்ம யூஸ் பண்ணுவோம். அதுக்கு பேரு கார்பிமெசோல், மெத்திமெசோல் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். நான் ஆல்ரெடி சொன்னது மாதிரி இது ஒரு வருஷத்துல இருந்து ஒன்றரை வருஷம், சம்டைம்ஸ் ஈவன் டூ இயர்ஸுக்கு நம்ம இந்த மருந்து கொடுக்க வேண்டிய அவசியம் ஏற்படும். ஸோ இந்த மருந்து எடுக்கும் போதும் every two months or every three months நம்ம லெவல் டெஸ்ட் பண்ணி நம்ம டோஸ் அதுக்கு ஏற்ற அளவில் அட்ஜஸ்ட் பண்ணி அட்ஜஸ்ட் பண்ணி நம்ம வந்து அதை மானிட்டர் பண்ணுவோம். ஸோ இந்த மெடிக்கல் ட்ரீட்மெண்ட் தவிர வேற என்ன ட்ரீட்மெண்ட் இருக்கு அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா, ஹைப்பர் தைராய்டிசமுக்கு நம்ம ரேடியோ ஆக்டிவ் அயோடின் தெரப்பின்னு சொல்லுவோம். அதான் பேசிக்கா என்ன பண்ணுவோம் அப்படின்னா, அந்த அயோடின் மருந்தை வந்து ரேடியோ ஆக்டிவ் காம்பனண்டா ஆக்கும் போது அது ஒரு சிரப்புலயோ இல்லை கேப்சூல்லையோ இருக்கும். ஸோ அது சாப்பிடும் போது என்ன ஆகும்னா, கரெக்டா அது வந்து நம்ம தைராய்டு கிளாண்ட்ல போய் டெபாசிட் ஆகி அந்த தைராய்டு கிளாண்டோட ஃபங்க்ஷனிங்கை கம்ப்ளீட்டா ஸ்டாப் பண்ணும். இப்ப நம்ம பவர் நான் சொன்ன எலக்ட்ரிசிட்டி மாதிரி தைராய்டு ஹார்மோன் நான் சொன்னேன் இல்லையா, ஸோ the entire மெயினை சுவிச் ஆஃப் பண்ற மாதிரி கம்ப்ளீட்டா அதை ஸ்டாப் பண்ணிடும். ஸோ அது கம்ப்ளீட்டா ஸ்டாப் பண்ணதுக்கு அப்புறம் நம்ம இந்த லீவோ தைராக்சின் நான் சொன்ன ஹைப்போ தைராய்டிசம் கூடிய மருந்தை கண்டினியூ பண்ண வேண்டியிருக்கும். அது லைஃப் லாங் எடுக்க வேண்டியிருக்கும். பட் ஓவரால் ஹைப்போ தைராய்டிசமா இருந்தாலும் ஹைப்பர் தைராய்டிசமா இருந்தாலும் நல்லபடியா நம்ம மேனேஜ் பண்ணி ட்ரீட் பண்ணி நார்மலா மெயின்டைன் பண்ண முடியும் மெடிகேஷன்ஸோட. ஸ்பெசிஃபிக்கா இதுதான் செய்யணும், இதுதான் செய்யவே கூடாது அப்படிங்கிறது ஒன்றும் பெருசா கிடையாது. மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் டூஸ் என்ன அப்படின்னு நான் சொல்வேன் அப்படின்னா, most important thing is compliance. அதாவது உங்களுக்கு ஹைப்போ தைராய்டிசமா இருந்தாலும் ஹைப்பர் தைராய்டிசமா இருந்தாலும் என்ன மாத்திரையை என்ன டோஸ்ல உங்க டாக்டர் உங்களை பிரிஸ்கிரைப் பண்ணிருக்காங்களோ அந்த டோஸை நீங்க கரெக்டான முறையில அவங்க சொன்ன ப்ரிகாஷன்ஸை ஃபாலோ பண்ணி எடுத்துக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா அந்த மருந்தை சரியான முறையில எடுத்துக்கலன்னா இந்த ப்ராப்ளம்ல இருந்து விடுதலை நமக்கு கிடைக்காது. ரெண்டாவது, கரெக்ட் டைம்ல, டியூரேஷன்ல, ஃப்ரீக்குவென்சில உங்களோட டாக்டரை நீங்க விசிட் பண்ணணும். இதுவும் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். பட் ஜென்ரலா சொல்லக்கூடியது என்னன்னா, ஒரு ஆக்டிவ் லைஃப் ஸ்டைல், ரெகுலர் வாக்கிங்கோ, கொஞ்சம் டயட்ரி மாடிஃபிகேஷனோ, keeping yourself fit and active is very very important. சால்ட்டை பொறுத்த வரைக்கும் நார்மல் அயோடைஸ்ட் சால்ட் தான் எடுத்துக்கணும்னு சொல்லுவோம். இந்த பிங்க் சால்ட், ஹிமாலயன் சால்ட்டு, அந்த மாதிரி ஒரு கல் உப்புன்னு சொல்லுவாங்க, கிறிஸ்டல் சால்ட்டு, இதில் இந்து உப்புன்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி உப்புகள்லாம் எதுவும் எடுத்துக்க வேண்டிய தேவையில்லை. நார்மல் சால்ட்டே தாராளமா எடுத்துக்கலாம். மோஸ்ட் இம்பார்ட்டன்ட்லி, உங்களுக்கு hypothyroidism இருக்கோ ஹைப்பர் தைராய்டிசமா இருக்கோ, எஸ்பெஷலி பெண்கள் ஞாபகம் வச்சுக்க வேண்டியது என்னன்னா, whenever you are planning for pregnancy, thyroid லெவலை டெஸ்ட் பண்ணி உங்க லெவல் நார்மலா இருக்கா அப்படிங்கறத செக் பண்ணிக்கிட்டு டாக்டர்கிட்ட நீங்க பிரெக்னன்சிக்கு பிளான் பண்ணலாமா அப்படிங்கிறதையும் கன்ஃபார்ம் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப important. Last but not the least, உங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸை நீங்க ஸ்கிரீன் பண்ணணும். ஒருத்தருக்கு தைராய்டு ப்ராப்ளம் இருந்ததுன்னா மத்தவங்களுக்கும் இருக்கா இல்லையா அப்படிங்கிறத செக் பண்ணிக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட்.
டோன்ட்ஸ் என்னெல்லாம் அப்படிங்கறத சொல்றேன். Most important thing is no dietary restriction. நார்மலா எங்கள்கிட்ட எல்லாரும் கேட்கறது கேபேஜ் சாப்பிடலாமா, காலிஃபிளவர் சாப்பிடலாமா, ரேடிஷ் சாப்பிடலாமா, இதெல்லாம் சாப்பிடலாமா, நான் பல வருஷங்களா சாப்பிடல அப்படின்னு எல்லாருமே சொல்லுவாங்க. சோ இந்த மாதிரி குரூசிஃபெரஸ் வெஜிடபிள் சொல்லக்கூடிய முட்டைகோஸ், முள்ளங்கி, ரேடிஷ் இதெல்லாம் வந்து என்ன முக்கியமா அப்படின்னா காய்ட்ரோஜன் அப்படின்னு சொல்லுவோம். சில சப்ஸ்டன்ஸ் அதுல இருக்கு, எஸ்பெஷலி அந்த சோயில் எல்லாம் சொல்லுவோம், இண்டோல் குளுக்கோசினேட்னு சொல்லுவோம். அது என்ன பண்ணும் அப்படின்னா நம்ம தைராய்டு ஹார்மோன் ப்ரொடக்ஷனை கொஞ்சம் கம்மி ஆக்குறதுக்கு அதுல வாய்ப்பு இருக்கு. ஸோ அதனால முந்தி காலத்துல, அதாவது அயோடின் எல்லாம் நம்ம சால்ட்ல ஆட் பண்றதுக்கெல்லாம் முன்னாடி டுவெண்ட்டி தேர்ட்டி இயர்ஸ்க்கு முன்னாடி என்ன பண்ணுவாங்கன்னா இதெல்லாம் சாப்பிடவே கூடாது, ஏன்னா இதனால அயோடின் டிஃபிஷியன்சி ஏற்பட்டு அதனால தைராய்டு ஹார்மோன் டிஃபிஷியன்சி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறது சொன்னாங்க. பட் இப்ப நமக்கு அது தெரியும், because நமக்கு சால்ட்ல இருந்து, பிரெட்ல இருந்து, பிஸ்கெட்ல இருந்து எல்லாத்துலயுமே அயோடின் இருக்கிறதுனால பெரிய டிஃபரன்ஸ் இதுல இல்ல. யாரும் ஆப்வியஸ்லி கிலோ கணக்குல சாப்பிட போறது இல்ல. ஸோ ஓவரால் டயட் ரெஸ்ட்ரிக்ஷன் எதுவுமே கிடையாது. அண்ட் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் don't என்னன்னா never stop the medication what your doctor has prescribed. Thyroid problem வரதை தடுக்க முடியுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆஸ் சச் நான் சொன்ன மாதிரி வரதுக்கான ரீசன் என்னன்றதை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். ஆட்டோ இம்யூனிட்டி, சர்ஜரி, மெடிகேஷன்ஸ் இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது மோஸ்ட் ஆஃப் the times நம்ம தடுக்க முடியவே முடியாது. ஸோ அதை எல்லா நேரமும் தடுக்க முடியுமா? Very very unlikely. But நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம ஏர்லியா ஐடென்டிஃபை பண்ணி கரெக்டான முறையில அதை ட்ரீட் பண்ணி அதை நார்மல்ல வச்சோம்னா நம்மளால ஓரளவுக்கு இந்த தைராய்டு ப்ராப்ளம் அதிகரிக்காம, அதிகமா கஷ்டப்பட வைக்காம மேனேஜ் பண்ண முடியும். பட் என்னதான் டாக்டர் நான் பண்றது, இப்ப எனக்கு தைராய்டு ப்ராப்ளம் இருக்கு, என் குழந்தைக்கு எப்படி தைராய்டு ப்ராப்ளம் வரதை நான் தடுக்க முடியுமா அப்படின்னா, டு சம் எக்ஸ்டென்ட் நம்ம சில மாற்றங்கள் செய்யலாம். பட் அதுக்கெல்லாம் வந்து ஸ்ட்ராங் சயின்டிபிக் எவிடன்ஸ், இது பண்ணா நிச்சயம் தைராய்டு ப்ராப்ளம் வராது அப்படிங்கிறது கிடையாது. But there are few small studies, சின்ன சின்ன ஸ்டடீஸ்ல சொல்லியிருக்காங்க இது கொஞ்சம் பெனிஃபிஷியலா இருக்கும், அந்த மாதிரி உள்ளதை நான் சொல்றேன். So first important thing is என்ன அப்படின்னா, இது ஆட்டோ இம்யூனிட்டி ரிலேட்டட் டிசீஸ் அப்படிங்கிறதுனால இன்ஃபிளமேஷனை குறைக்கக்கூடிய விஷயங்கள், அதாவது நம்ம ஹை சுகர் கண்டென்ட் உள்ள சாப்பாடு, ப்ராசஸ்ட் ஃபுட், பேக்கேஜ்ட் ஃபுட், இந்த மாதிரி சில ஃபுட் எல்லாமே வந்து நம்மளோட கட் மைக்ரோபயோம் அப்படின்னு சொல்றோம், நல்ல பாக்டீரியா நம்மளோட குடல்ல இருக்கு, அதோட கான்சன்ட்ரேஷனை சேஞ்ச் பண்ணி கொஞ்சம் இன்ஃபிளமேஷனை உண்டு பண்றதுனால இந்த ஆட்டோ இம்யூனிட்டி எல்லாம் அதிகரிக்குதுன்னு சொல்றாங்க. ஸோ அந்த மாதிரி உள்ளதை முடிஞ்ச அளவுக்கு நம்ம அவாய்ட் பண்ணலாம். Regular exercise and keeping our self fit is again very very important. Stress குறைக்கிறது, வைட்டமின் டி சப்ளிமெண்ட்ஸ் எடுத்துக்கிறது டிஃபிஷியன்சியா இருக்கும் போது அதுவும் ரொம்ப ரொம்ப அவசியம்னு சொல்றாங்க. அண்ட் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட்லி டயபெட்டிஸ் இருக்கிறவங்களுக்கு தைராய்டு ப்ராப்ளம் கூட சேர்ந்து வர்றது ரொம்ப காமன். ஸோ டயபெட்டிஸ் இருக்கிறவங்கள அட்லீஸ்ட் தேர்ட்டி பர்சன்ட் ஆஃப் பீப்புளுக்கு தைராய்டு ப்ராப்ளம் இருக்கு அப்படின்னு கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. ஸோ அவங்களும் அதை செக் பண்ணிக்க வேண்டியது இம்பார்ட்டன்ட். ஸோ ஓவரால் தைராய்டு டிசார்டரை ஹண்ட்ரட் பர்சன்ட் ப்ரிவென்ட் பண்ண முடியாது. பட் அட்லீஸ்ட் நம்ம அதை ஐடென்டிஃபை பண்ணி ட்ரீட் பண்ணி அதனால படக்கூடிய கஷ்டத்தை டெஃபினட்டா நம்மளால ப்ரிவென்ட் பண்ண முடியும்.